என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் பிள்ளையே, உன்னை எப்போதும் உன் saiappa காத்தருள்வேன். தாமரை மலர் எப்போதும் மலர்ந்துள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்களிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும். நீ எதிர்பார்த்தவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி செய்வேன். அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் எண்ணத்தை அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாகி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு ஒருபோதும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன் மனம் ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்திருக்கின்றாய்? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கின்றாயே. நான் உன் saiappa உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. தங்கமே, என் மடியில் அமரவா, நான் இருக்கின்றேன். அழக்கூடாது. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுவேன். எல்லாம் நல்லதாய் செய்வேன். உனக்கு இது என் சத்திய வாக்கு. உன் காலம் வரமாய் வரப்போகும் சத்தியம். மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மன நோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும். இன்று பணக்காரன் என்று சொல்லக்கூடாது, நாளையே ஏழையாக கூடும். இன்று ஏழை என்று வாடக்கூடாது, நாளையே பணக்காரனாக கூடும். நொடியில் மாற்றி காட்டிவிடுவான் இறைவன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே. சந்தோஷமாயிருக்க ஒரே வழி, எங்கு உன் மரியாதை குறைகின்றதோ அங்கிருந்து அமைதியாக விலகிவிடு. எதிரியிடம் கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது.
ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் அன்பு ஒருபோதும் நிலைப்பதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புக்கு வேலையே இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை குழந்தையே. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நம் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். எத்தனை பழகியும் நம் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு நம்மால் தர முடியவில்லை எனில் அவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே நமக்கு நல்லது. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். சிந்தித்து செயல்படு குழந்தையே. நேர்மையானவன் தன் மீது குறையென்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவன் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை 1000 பொய்களை விட மோசமானது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். ஆடம்பரத்தை விரும்புவது தவறில்லை, ஆனால் ஆரம்பத்தை மறப்பது தான் தவறு குழந்தையே. நீ அடுத்து என்ன செய்யப் போகின்றாய் என்பதை யாரிடம் சொல்லாமல் இருப்பதே உன் வெற்றிக்கு முதல் படி. ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நம் எதிர்பார்ப்பே தவறு என்பது புரியும். 3 வகையான உறவுகள் நம் வாழ்வில் உள்ளனர். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவுகள். இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராகியத்தில் கோடீஸ்வரனாக இரு குழந்தையே. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் மட்டும் வருவதில்லை. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. நீ நல்லவனா இல்லை கெட்டவனா அது முக்கியமில்லை குழந்தையே. ஆனால் உன்னை நம்புகின்றவர்களுக்கு உண்மையாக இரு, அதுதான் முக்கியம். இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது. அது உனக்குத்தான் அவமானம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். உடைந்து போக 1000 காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை மட்டும்தான். நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற இந்த நினைப்புத்தான் நீ வாழ்வில் முன்னேறாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் குழந்தையே. எந்த வேலையாக இருந்தாலும் இன்றே செய். அதுதான் உன் வெற்றிக்கான முதல் படி. அன்பு எப்போதும் சிறந்த பரிசுத்தான். அதை பெற்றாலும் சரி கொடுத்தாலும் சரி எப்போதும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. கடந்து போ, இல்லையென்றால் கண்டும் காணாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை.
கலங்காதே, உன் saiappa நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். இறுதி வரை போராடிக் கொண்டே இரு. தோல்வியும் ஒரு நாள் தோற்றுப்போகும் உன்னிடம். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது குழந்தையே. பிறர் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து வாழ்வதை விட நம்மை பற்றி நினைக்க பிறர் யார் என்று தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும். சண்டையிடும் போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல. வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்து விடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது ஒருபோதும் பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது கடவுளால் கூட முடியாதது குழந்தையே. உனது விதியை படைப்பவன் நீயே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியும் உனக்குள்ளேயே குடிபுகுந்துள்ளன. திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கஷ்டத்தில் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. ஆனால் மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும். மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். பார்க்கும் சொந்தமெல்லாம் பாசமாய் திரிந்தாலும் பழகி பார் குழந்தையே, அதில் பாதி வேஷம் என்பது புரியும். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றுமில்லை குழந்தையே. பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்வார்கள். என் தங்கமே, ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. குரலை உயர்த்தி பேசுபவர்கள் வலிமையானவர்களும் கிடையாது, அமைதியாக செல்பவர்கள் கோழைகளும் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து போவதை விட இருவருமே விட்டு கொடுத்து பாருங்கள். பல சண்டைகளும் மனஸ்தாபங்களும் தூர விலகி செல்லும். அன்பு இன்னும் ஆழமாக உருவாகும் குழந்தையே. எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகின்றா? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு தங்கமே. கலங்காதே, கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் saiappaவின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கைகளை கொடு, நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன். உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாத குழந்தையே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு.
என் குழந்தையே, நீ என்னை திட்டினால் நான் ஏன் உன்மேல் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வா. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நானே உனது பாதுகாவலன். என் கண் இமை போல் நான் உன்னை காப்பாற்றுவேன். என் வைரமே, நாக்கு 3 அங்குலம்தான், ஆனால் அது 6 அடி மனிதனையே கொன்றுவிடும். வார்த்தைகளை கையாளும் போது ஜாக்கிரதையாக பேச பழகு குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடிதான், ஆனால் அது தரும் பழம் மிகவும் இனிப்பானதாக இருக்கும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். எப்போதும் நம்பிக்கையுடனும் முகமலர்ச்சியுடனும் இருப்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமைகளை விட மன வலிமைத்தான் அதிக தேவை குழந்தையே. ஆடம்பரம் என்பது நமக்கு நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. தர்மம் தேடிப்போய் செய். உதவி நாடி வருபவர்களுக்கு செய். உரிமை கிடைக்கும் இடத்தில் உறவாக நின்று விடுங்கள். உரிமை கிடைக்காத இடத்தில் ஓரமாக கூட நின்று விடாதீர்கள். கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். நீ அமைதியை இழந்தால் அனைத்தையும் இழப்பாய். அமைதியாயிரு. நீ இழந்ததும் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே. தனக்கு தேவை என்றால் மட்டுமே தரை இறங்கும் கழுகை போல் இரு. எப்போதும் இறங்கிப் போவதால் உன்னை எளிதாக பயன்படுத்திக் கொள்ள ஒரு கூட்டமே தயாராக உன் அருகில் இருக்கும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். உன் புன்னகை விலை மதிப்பெற்ற ஆபரணம். அதன் மதிப்பு தெரியாதவர்களுக்காக அதனை தொலைத்து விடாதே குழந்தையே. உழைப்பதற்கு தயாராக இருந்தால் கொடுப்பதற்கு இறைவன் தயாராக இருப்பான். எதுவும் இல்லாமல் பிரிந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து, எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து, உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வது தான் இந்த வாழ்க்கை குழந்தையே. சில இழப்புக்கள் தவிர்க்க முடியாதவை. அதை வலியாக ஏற்றுக்கொள்வதும் வலிமையாக மாற்றிக்கொள்வதும் நம் எண்ண ஓட்டங்களே. எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கோணத்தோடு பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றா. புதிய கதவுகள் திறக்கும் நேரம் இது. கலங்காதே, உன் தந்தை உன்னிடம்தான் உள்ளேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார்கள். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதனின் குணம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். என் வைரமே, உன்னை என்றும் திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராயிருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாயிருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக நான் வழி காட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய். வெற்றியும் அடையப் போகின்றாய். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கு கவசமாக காக்கும். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் போது உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன் குழந்தையே. நான் உனக்கும் என்னுடைய நிறைய லீலைகளை காட்டி உள்ளேன். ஆனால் நீ எனக்கு எந்த லீலையும் காட்டவில்லையே saiappa என்கின்றார். நீ என்னிடம் கேட்பதில் எது உனக்கு நல்லது என்று பார்த்துத்தான் என்னால் உனக்கு கொடுக்க முடியும். எதிர்பார்க்காத நேரத்தில்தான் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதை என்று மறவாதே. உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே. உன்னை என்றும் ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் saiappa எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றார். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன் குழந்தையே. தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. உனக்காக ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் உனக்கு அது சாதகமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் எனது குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.